மக்கள் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் பூர்ணச்சந்திரன் நான் மதுரை நெரிமேட்ல இருந்து பேசுறேன் மதுரைக்காரன் எல்லாத்துக்குமே திருப்பணமன்றம் தீபம் ஏத்துறதுல உடன்பாடு இல்லைன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதுல எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை ஏன்னா திருப்பன்றம் வந்து முருகனோட முதல் படை வீடு அதுல தீபம் ஏத்துறதுனால தான் பெருமையே தவிர அதனால யாருக்கும் ஒரு பாதமும் இல்லை இங்க மசூதி இருக்கு தர்கா இருக்கு மசூதினு கூடாது மசூதினா அவங்க பிரேயர் பண்ற இடம் தர்கான்னு ஒரு இடம் இருக்கு அதுல ஒருத்தர் வந்து இறந்திருக்காரு அது ஒரு அமைதியான இடம் அதுல இருந்து ஒரு பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஒரு தீபத்தூண் அந்த காலத்துல இருந்து இருக்கு அதுல தீபம் ஏத்தோன்னு நம்ம கோர்ட்டு சொல்லியுமே உயர் நீதிமன்ற கோத்தை சொல்லியுமே அதை ஏற்ற விடாம தடுக்கிறாங்க ஏன்னு தெரியாது மதுரைக்கு பெருமை வந்துரு வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் திருவண்ணாமலையில தீபகத்தம் போது பல பக்தவோடிகள் எப்படி அண்ணாம அண்ணாமலை சரோட அருளை பெறாங்க அது மாதிரி மதுரை திருப்பன்றத்துல தீபகத்தம் போது பணங்கானத்திலிருந்து கூட நம்ம இதை பார்க்கலாம் அவனியாபுரத்தில் வந்து கூட நம்ம திருப்பற ம மலையை பார்க்கலாம் எவ்வளவோ தூரத்தில் இருந்து கூட நம்ம அந்த மழை நம்மளுக்கு தெரியும் அப்போ இருந்து ஒரு ஒளி எத்தனை கோடி பக்தர்களுக்கு ஒருவனோட அருள் கிடைக்கும் சும்மானாது ஒரு மாற்றுத்திறனாளி கூட வெளியிலண்டு இறைவன் வந்து ஒளி வடிவாக பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு அதையே இந்த அரசாங்கம் தடுக்குது இதனால அந்த தற்கால இருக்க மக்களுக்கு ஒரு பாதிப்பு வரப்போறது இல்லை இஸ்லாமியர்களும் என்னோட சவால்கள் என் கூட படித்தவர்கள் எல்லாருமே இஸ்லாமிய சவால்கள் நிறையா பேர் அப்படி இருந்துமே அரசு இப்படி தடுத்து மதுரையில் இருவேறு மதங்களுக்கு இடையே காவரத்தை தூண்டுறதுக்காக ஓட்டு அரசு பண்ணுறதுக்காக அப்படி அரசாங்கம் நடக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன் அரசாங்க அரசாங்கம் திமுக அரசாங்கம் அப்படின்னு நினைப்பேன் ஆனால் திமுக அரசாங்க அரசாங்கத்தை எனக்கு எப்படி சொல்லு எங்கள் வீட்டில் எல்லாருமே டிஎம்கே தான் எங்கள் அப்பாவோட கல்யாணம் கூட கலைஞர் வந்து வாழ்த்து கைப்பட வாழ்த்து செய்தியாக அனுப்பிட்டாங்க இப்படி இருக்கல இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது ஒரு இந்துவாக பிறந்துட்டு திருப்பரங்குன்ற மலையில் வந்து தீபம் எடுத்துறதுல அரசாங்கத்துக்கு என்ன ஒரு கால் எனக்கு தெரியல அனைத்து இந்துக்களும் யோசிக்கணும் மதுரையில வந்து ரெண்டு படை வீடு இருக்கு பானுவ இருக்கு திருப்புற இருக்கு அதுவே மதுரைக்கு ஒரு பெருமை இப்படி தீப வந்து தீபம் எடுத்துறது இன்னும் கொஞ்சம் மதுரைக்கு பெருமையாக தான் ஆகும் அதனால இவ்வளோ பேர் போராடுறாங்க போராடி நம்ம முருகனோட முதல் படை வீடு திருப்புற ஒன்றத்திற்கு பெருமசேக்கணும்னு ஒரு நீதிபதியே நினைச்சு அவரோட தீர்ப்ப ஒரு சீர வேற கோர்ட்டில் காவிர ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிசர்வ் ஃபோர்ஸை வந்து அனுப்பி ஏற்றணுன்றாங்க ஆனால் மாநில அரசு வந்து இப்படி தடுக்குது இதனால் எங்களுக்கு பெரிய மன உரிசாகுது அதனால் என்னோடய உடம்ப பெரியார் சில கிட்ட ஏன்னா கடவுள் இல்லைங்க மாதிரி அவர்கிட்ட கடவுள் இருக்குது திருப்பூர் வந்து தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் அது ஏற்றணும் அப்படின்றதுக்காக என் உடலில் நான் தீய வச்சுக்கிட்டேன் தீபம் தீபமாக ஏரியப்படியே அதுவும் அந்த போலீஸ் வீட்டுக்குள்ளே எரிய பிறகு எனக்கு ரெண்டு குழந்தை இருக்குது இனியா சிவனேஷ் ரொம்ப சாரிடா ரொம்ப மதி எனக்கு ரொம்ப மன்னிச்சிருந்தாலும் அந்த உளைச்சலை தாங்க முடியல அதனால தான் என் உயிரை பொருட்படுத்தாமல் அப்படி செய்கிறேன் கண்டிப்பாக நான் பிழைப்பது மிகவும் கடினம் அதனால் அப்பா அம்மா எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க பார்த்துக்கோங்க ட்ரிவேல் முருகனுக்கு அரவு வரான்